Hello guys, welcome to Warriors family. இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோன்னா, காகித இலை சருகுகளை வச்சு உரம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எங்கள் ஓட்டு மேலே இருந்த இலையெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வேப்ப இலையாக இருக்குது. அதுக்காக டப்பா டப்பா இலையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். இலையோட சத்தம் நல்லா சலசலன்னு சூப்பராக இருக்குது. கடைசியாக எங்களுக்கு இவ்வளோ இலை கிடச்சிது. இவ்வளோ இலை இருக்குது. இதை நம்ம வெயிட்டு போட்டு பார்க்கலாம். இந்த பக்கெட் கரெக்டாக 1 கிலோ வருது.
இது நல்ல இடம். எப்படியா இருந்தாலும் இது எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ஒரு 1.75 கிலோ வருது.
இது ஒரு 6 கிலோ இருக்கும்.
பா ட்ரம்மு ஃபுல்லாக ரொம்பிச்சு. எல்லா இலையும் நல்லா பரப்பி விட்டாச்சு. டெய்லியும் வர்ற காய்கறி வேஸ்ட்டை கூட அதில் போடலாம். இந்த பை ஃபுல்லாக மக்கிய மாட்டு எரு இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம பரப்பி வச்ச இலை மேலே தூவி விடலாம். நல்லா புளிச்ச தயிர் எடுத்து தண்ணியில் கலந்து நம்ம பரப்பி வச்ச இலை மேலே தெளிச்சு விடுங்க. நாங்கள் இப்போ மீனா மேலே தெளிச்சு விட போகிறோம். உங்ககிட்ட அது இல்லைன்னா புளிச்ச தயிர் மட்டும் தெளிச்சு விடுங்க, அது போதும். மீன் அமிலம் எப்படி செய்யணுன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
இது வந்து
தினமும் தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும். 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படி வரும். இதில் நம்ம 3 கிலோ இலை சேர்த்துருக்கோம், 9 கிலோ மாட்டு சாணம் சேர்த்துருக்கோம். இது இப்போ எவ்வளோ வெயிட்டு தான் இருக்குன்னு போட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து ஒரு தனியாக இதில் போட்டு வச்சுக்கலாம்.
லாங் வீடியோ மாதிரி இது. இதை கட் பண்ணுறா.
இப்போ இதோட வெயிட் 6.75 கிலோ இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, கொஞ்சம் செடி வேர் பகுதியில் கொஞ்சம் இதோ வீடியோவில் தெரிகிற மாதிரி போட்டு விட்ருங்க. அப்படியே தண்ணியும் ஊற்றி விட்ருங்க. நம்ம மறக்காமல் தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா உரம் வந்து ஹீட்டு, அதை குறைக்கிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றணும். இன்னைக்கு இயற்கை பாதுகாப்பு நாள். அதனால் நாங்கள் எல்லாரும்
இன்னைக்கு மரம் நட போகிறோம்.
அது வாங்க பார்க்கலாம்.
மரங்கள் வளர்ப்போம், உயிரின் வாழை காற்றினை பெறுவோம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு மரம் நடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
இந்த விஷயம் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
பாய்.